பெரிய வேலை, பெரிய வேலை, பெரிய வேலை.
அம்மா ஒரு அம்மா கூப்பிடு, கிராம தேவி கூப்பிடு.
எங்க அண்ணா அழைத்து என்ன சொன்னாரு தெரியுமா நீ?
என்னம்மா சொன்னாரு?
உங்க மூணு பேரும் ஊரு மேல போக சொன்னாரு.
அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. நீ ஓ நீ சின்ன வேலை, நீ சின்ன வேலை, சின்ன வேலை.
நான் தாம்மா ஐயாதுக்கு போட்டு.
அந்த அம்மா தாங்க மஞ்சள் கலர் போடவுமா, அண்ணா மஞ்சள் கலர் தான் கட்டுக்கிறாரு. இன்னைக்கு
டிஜேமா. எங்க அண்ணா அழைத்து என்ன சொன்னாரு தெரியுமா நீ? நீ
என்னம்மா சொன்னாரு?
உன்னை டிஜே கூட்டு ஊரு மேல போக சொன்னாரு.
அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல நீ. ஓ நீ என் அண்ணா அழைத்து என்ன சொன்னாரு தெரியுமா நீ?
நாத்தி
நீ
என்னம்மா சொன்னாரு?
ஓ அண்ணி,
என்னம்மா
என்ன அண்ணா அழைத்து என்ன சொன்னாரு தெரியுமா நீ? நீ
கேளு அம்மா, குழந்தை அழுது பாருமா, பூஞ்சியம்மா அப்படிதான் விடுமா, அந்த பக்கம் தான் காமி. அப்படி பாலகிருஷ்ண மாமா காமிமா.
அவரு என்ன இடம் மாறிக்கினே இருக்கிறாரு?
அவரு இங்க இந்த பக்கம் நல்லா தெரியலையே, மேட்டு நல்லா தெரியுதான்.
ஏய், அவர் ஒண்ணுக்கும் வேலை ஆக மாட்டாரு.
அது எல்லாருக்குமே தெரியும் ஆட்டம்.
எல்லாருக்குமே தெரியும்.
என்னம்மா ஆச்சு? ஏம்மா ஆயிர?
என் அண்ணா அழைத்து எனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டாரு.
கல்யாணம் தானே சொன்னாரு.
கல்யாணம் தானே சொன்ன, வேற எதுவும் சொல்லலையே. கல்யாணம் சொன்னாரு, அண்ணன் சொன்னாரு, கல்யாணம் பண்ணிக்க வந்தானாமா?
கல்யாணம் கல்யாணம்ன்றாங்க. அந்த கல்யாணம் எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு தடவை கூட,
கல்யாணம் நீட்டா இருக்குமா.
நான் அந்த கல்யாணத்தை ஒரு தடவை கூட நான் பார்த்ததே இல்லை.
பார்த்ததே கிடையாதா?
அந்த கல்யாணத்தை நான் ஒரு தடவை கூட பார்க்கல.
டேய், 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 என்ன பண்ற?
எதுக்கு நான் பஸ் என்ன பண்ண போறேன்ப்பா? பேண்ட் அழிவு, இந்த பேண்ட் கிஞ்சி போயின்னு வேற பேண்ட் மாத்தி தர்றேன்.
கல்யாணம் கல்யாணம்ன்றாங்களே, அந்த கல்யாணம் இந்த குன்னவாக்கத்துல எந்த கடையில விற்கிறாங்கன்னு கூட தெரியாது.
ஆமா.
ஏம்மா ஏம்மா, இதோ நீங்க பாருங்க, இதோ இதுதான் கல்யாணம்.
ஏய் அண்ணி, என்னது அது?
தூக்கு மாட்டிக்கிறதுக்கு.
டேய், தூக்கு மாட்டி தூக்கு மாட்டிதுக்கா நான் போட்டுன்னு வந்தேன் கரெக்டா?
ஏய் கல்யாணம்ன்றாங்களா, அந்த கல்யாணம் எத்தனை கிலோ வாங்கணும்?
ஆமா,
அண்ணன் கூட எட்டு போகணுமா, கட்டப்பை எட்டு போகணுமா? என்ன ஐயோ, ஒயர் கொடியா?
ஒயர் பை எடுத்து போனோமா.
ஒயர் பையன்
சந்தைக்கு போவீங்களா? கட்ட போய் ஒயர் பை எடுத்துன்னு
அவ கல்யாணத்துக்கு ஒயர் கொடுத்தீங்கன்னு போனவாவோ அவ பேசுறா, மரியாதை கெட்டுடும். அட என் தூமை எவன்டா அவன்
அது கிராம கொடுக்குறாங்க. கம்முமா
வர்த்தே குஞ்சாத்து புளியா மாத்திரம் கட்டு.
அற முடியாது.
அண்ணி
நாத்தி
சத்தியமா கல்யாணத்தை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது அண்ணி, எதுவுமே தெரியாது.
ஏம்மா நாத்தி, கல்யாணம்னா ஒரு மாப்பிள்ளைய பார்த்து அவர் திருமணம் பண்ணி வைக்கிறது தான் கல்யாணம். அழகான ஒரு ஊருக்கு போவாங்க, மாப்பிள்ளைய பார்ப்பாங்க, உனக்கு பிடிச்சிருந்தா பார்ப்பாங்க, மாப்பிள்ளைக்கு உன்னை பிடிச்சிருந்தா பார்ப்பாங்க. பார்த்துட்டு நிச்சயதார்த்தம்னு ஒண்ணு வைப்பாங்க.
நிச்சயதார்த்தம்னா என்ன அண்ணி?
நிச்சயதார்த்தம்னா
நிச்சயம் தெரியாது உனக்கு?
தெரியாதியா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரன் எல்லாம் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு பிரியாணி சாப்பிட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு வேனு ஃபுல்லா மூத்திர பெஞ்சு தான்.
ஓ அது பேர் தான், ஓ அது பேர் தான் நிச்சயதார்த்தமா?
ஆமா, எல்லாம் குடிச்சிட்டு வேனு ஃபுல்லா வாஞ்சியா இருக்கும்.
நாத்தி நிச்சயதார்த்தன்றது இரண்டு பேரும் மாலை மாத்திக்கணும். அது மட்டும் இல்ல, மோந்திரம் மாத்துவாங்க. ஆமா, நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனே கல்யாணம். கல்யாணம்னா இந்த தாலியை கட்டுவாங்க.
ஓ மாப்பிள்ளைக்கு நான் கட்டணுமா, மாப்பிள்ளை எனக்கு கட்டுவாரா?
சரிதான்,
மாப்பிள்ளை தண்ணி கட்டணும். மாத்திங்க இப்பெல்லாம்.
மாப்பிள்ளை தான் உனக்கு கட்டுவாரு. ஆமா,
ஏன் அண்ணி அது ரொம்ப கனமா இருக்கு, நீங்க தான் ஏற்கனவே போட்டுக்கிறீங்களா, அதனால மாப்பிள்ளை கிட்ட சொல்லி உங்களுக்கு ஒரு தாலி இவங்களுக்கு ஒரு தாலி போட சொல்றேன் அண்ணி.
ஆமா, ரெண்டு பேரும் போட்டுருமா? ரெண்டு பேருக்கு போட்டா பால் குத்து ரூம்ல அமைச்சிரு.
நாங்க போடுங்க.
மாப்பிள்ளை ரெண்டு பேரும் புள்ள குத்துருவான். சொல்றது அண்ணி சொல்றது முதல்ல கேளுமா.
நாத்தி திருமணம் பண்ணிக்கோ, நல்லா இருப்பேன்.
அப்படியா?
நீ திருமணம் வேணான்னா இந்த ஊர்ல கடியா சக்காலத்துக்கு என்ன தெரியுமா சொல்லுவாளுங்க?
என்ன சொல்லுவாங்க?
அண்ணி தாய் தகப்பன் இல்லாத பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்காத வச்சுன்னுக்கிறாளுங்களே, இவளுக்கு எப்படியாப்பட்ட தேவடி ஆளுங்களா இருப்பாங்கன்னு எங்களை சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்களை சொல்ல வைக்கலாமா?
அப்படியா?
ஆமா, கல்யாணம் பண்ணிக்கோ.
எனக்கே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஆசை இருக்கிறது அண்ணி.
இருக்குது.
அப்படி திருமணம் செய்வதாக இருந்தா பிறந்த வீடு விட்டு நான் புகுந்த வீடு போனேன்னா வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லுவாங்க.
கடை கடை வச்சுக்கிறானா?
எந்த வீட்டு வேலையும் எனக்கு தெரியாது அண்ணி.
ஓஹோ, உனக்கு வீட்டு வேலை தான் இப்ப பிரச்சனையாக்குதா? அந்த காலத்துல ஒரு அண்ணி ஒரு வேலை செய்யறாங்கன்னா ஒரு நாத்தனார் என்ன பண்ண வேண்டும்? வந்து பார்த்து, அண்ணி இது என்ன வேலை, எனக்கு எதனா ஒரு வேலை கொடுங்க, இந்த வேலை செய்யறேன் அந்த வேலை செய்யறேன், எனக்கு எதனா சொல்லி கொடுங்கன்னு சொல்ல கத்துக்க தெரியாது.
அவளை கேப்ப, அவளை கேப்ப. நல்லா மொர மொரமா மொர மொரமா பல்லாக்கா தீனி துண்ணுட்டு நல்லா பெட்டு மேல போய் பத்துக்கிறேன்.
அது அது நீமா, அது நீ அது நல்லா துண்டு கொட்டா பண்ணி இவ்வளோ பேண்ட் வச்சிருந்தே போன வாரம்.
போன்னுன்றேன் இன்ஸ்டாகிராம். ஏய் நல்லா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பாத்துக்கின்னு முன்னாடி வேலை இதெல்லாம் அன்னைக்கு வேலை செஞ்சு அதை பார்த்து கத்துக்க தேவையில்ல.
ஓ, நான் ஒண்ணு பாத்துக்கிறேன் இன்ஸ்டாகிராம்ல.
எங்கிட்ட
டேய் அக்கா வந்துக்கிற பாருடா, அக்கா கூத்தாண்ட கோயிலுக்கு வந்துக்கிறேன்டா.
ஏய் சி
நாத்தி திருமணம் பண்ணிக்கோ, உனக்கு வந்து வேலை தான் இப்ப பிரச்சனையா இருக்குது.
ஆமா அண்ணி.
வேலை நாங்க ரெண்டு அண்ணிங்களை கத்து தரோம், அதை பார்த்து கத்துக்கோ.
சரிங்க அண்ணி, கற்றுக் கொடுங்க அண்ணி.
ஓகேவா? அப்படி ஆகட்டும்.
அந்த வேலையில கத்துக்கினா நீ திருமணத்துக்கு ஒத்துப்பேன், அப்படிதானே?
நாத்தி அது மட்டும் இல்லை, காலையில எழுந்த உடனே என்ன பண்ண வேண்டும்?
என்ன பண்ணணும் அண்ணி?
முதல்ல சாணி போடணும்.
டேய், சாணம் தெளிக்க வேண்டும்.
ஏய் வாசல்ல தானே
காலையில எழுந்த உடனே சாணம் தெளிக்க வேண்டும். சாணம் தெளிக்கலாமா?
அப்படியா?
ஆமா.
சரிங்களா அண்ணி.
அதை பார்த்து நீ மறுபடியும் பண்ணணும் அந்த வேலையை. ஓகேவா?
நீ செய்யற வேலையை திருப்பி செய்யணும்.
ஆமா. எத்தாக்கா அந்த சாணி.
நாத்தி, இத பார்த்தாயா? சாணி எடுத்திருக்கேன், மாட்டு சாணம். இந்த மாட்டு சாணத்தை வீட்டு வாசல்ல தெளிச்ச மகாலட்சுமி வருவான்னு அர்த்தம்.
அப்படியா?
ஆமா, அதனால இந்த மாட்டு சாணத்தை எடுத்து தண்ணியில கரைச்சு வச்சிருக்கேன். இப்ப அண்ணி நான் எப்படி தெளிக்கிறேன்றத பார்த்து அதே மாதிரி நீயும் தெளிக்கணும். நீங்களும் எல்லாரும் பார்த்துக்கோங்க. சாணி இப்படிதான் தெளிக்கணும்ன்றதை கத்துக்கோங்க வீட்டுல, சரியா? நீ ஓரமா நின்னு பாரு செல்லம்.
பாக்குறேன்.
சாணம் அதை தான் எடுத்து. சாணம் அதை தான் எடுத்து. நாச்சியாரே, எங்க நாச்சியாரே.
அம்மா, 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 யானை சூத்தியா? சாணி பொம்பளைங்க இப்படியா தெளிக்கிறாங்க உனக்கு?
டேய், எங்க ஊர்ல எல்லாம் சாணி இப்படிதான் தெளிப்பாங்க. நீ பார்த்தது இல்லையா?
நான் பாத்துக்கிறேம்மா, இப்படி தெளிச்சு பார்த்தது இல்ல.
நாத்தி, நான் நின்னு நீ உக்காந்துக்கிறேன். எழுந்து வா. வாடி. எவ்வளவு தெனாவட்டமா உட்காந்துக்கிற பாத்தியா?
அவ நெஞ்சில மயிறு முளைச்சு வா.
ஏய், இங்க வா. அண்ணி நான் எப்படி சாணி தெளிச்சேன்னு பாத்தியா?
பார்த்தேன்.
பாத்தியா? இதே மாதிரிதான் வீட்டு வாசல்ல தினமும் சாணி தெளிக்கணும். புரியுதா? நீங்களும் எல்லாரும் அப்படிதான் தெளிக்கணும், புரியுதா? மாத்தி கீத்தி தெளிச்சிடாதீங்க.
அண்ணி மாதிரி தெளிக்கணுமா சாணியை?
இப்படிதானம்மா தெளிப்பீங்க எல்லாம்? சொல்றாங்க. புடிமா, சாணி தெளிச்சு வை. எனக்கு உள்ள வேலை இருக்கு.
விட்டு வேற அம்மா கூப்பிடுவோம்.
எனக்கு உள்ள வேலை இருக்கு. நான் மாட்டை எடுத்து பில்லுக்கு போடணும், போயிட்டு வரேன். மாட்டை எடுத்து பில்லுக்கு போடணும்டா.
மாட்டை அறுத்து பில்லுக்கு போடணுமா?
என்ன?
பில்லு அறுத்து மாட்டுக்கு போறியா? போடி உள்ள.
மாத்திட்டீங்களா?
நீங்க தான் மொத்தமே மாத்திட்டீங்க நீங்க. இந்தாம்மா, சாணியா?
நான் சந்தான உரத்தகையா.